ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போகி பண்டிகை வந்த வரலாறு மற்றும் போகி பண்டிகை அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழ் ஆண்டில் மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை அப்படின்னு கொண்டாடப்படுது. போகி அப்படின்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். போகி எதனால் கொண்டாடப்படுது அப்படின்னா, தேவர்களின் தலைவனான இந்திரனை மக்கள் அனைவரும் வணங்கி வந்தாங்க. இந்திரனுக்கு தான் தான் எல்லாரையும் விட பெரியவன் அப்படிங்கிற கர்வமும் ஆணவமும் அதிகரிச்சது. இந்திரனுடைய கர்வத்தையும் ஆணவத்தையும் அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை கிருஷ்ணன் தன்னை கூட ஆடு மேய்க்கிற சிறுவர்களை கோவர்த்தன மலையை வணங்க தூண்டினார். இதனால் ஆத்திரமடைஞ்ச இந்திரன் இடைவிடாது இடி, மின்னல், பலமான மழை மற்றும் வெள்ளத்தை உருவாக்க மேகங்களை அனுப்புனார். அந்த புராணத்தின்படி ஆடு மேய்க்கிறவங்களையும் ஆடுகளையும் பாதுகாக்க பெரிய கோவர்த்தன மலையை தன்னுடைய சிறிய கைகளால் தூக்குனார். இந்திரன் உருவாக்கிய புயல்ல இருந்து அனைவரையும் காக்க அந்த மலையை தூக்கி சுமந்தபடியே நின்றார் கிருஷ்ணன். 3 நாள் மழை நீடித்தது. மலையை தூக்கி கொடை போல வச்சு அதன் கீழ் மக்களை வச்சு காத்தாரு. அதன் பின் தன் தவறையும் கிருஷ்ணனினுடைய தெய்வீக சக்தியையும் உணர்ந்து கொண்ட இந்திரன் தன் ஆணவத்தையும் கர்வத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அன்று முதல் இந்திரனை கௌரவிக்கும் வகையில் போகி பண்டிகை கொண்டாட கிருஷ்ணன் அனுமதித்தார். இதுவே பொங்கல் கொண்டாட்டத்திற்கு விதையாக அமைந்தது. இந்த போகி அன்னைக்கு தங்கள் விவசாயத்திற்கு பயன்படுத்திய தேவையற்ற பிஞ்சு போன முறம், பிஞ்சு போன கூடை, தேஞ்சு போன விளக்கமாறு, கிழிஞ்சு போன ஆடைகள் மற்றும் கிழிஞ்சு போன சாக்கு போன்ற தேவையற்ற பொருட்களை போகி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே கொளுத்திடணும். அதோடு நம்மிடம் உள்ள காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம் போன்ற கெட்ட குணங்களையும் எரித்து அன்பு, பணிவு, கனிவு, கருணை, தியாகம் போன்ற நல்ல குணங்களை நம் மனதிற்குள் புகச் செய்ய வேண்டும். பாழ்பட்ட பொருட்களையும் பாழாகி கிடந்த மனதையும் போக்கிவிட்டு புது மனிதனாய் புத்துணர்வோடு வாழ துவங்குவதே போகி எனப்படும். போகி அன்னைக்கு வீட்டு தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். போகி அன்னைக்கு நம் வீட்டு தெய்வத்தை மாலையில் வரவேற்று வழிபடணும். நம் வீட்டு தெய்வம் அல்லது குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அது நம்ம வீட்டை காக்கிற தெய்வமாகும். அந்த தெய்வத்துக்கு நாம் படையல் போடணும். ஒரு இலையை போட்டு அந்த இலையில பச்சரிசியில் பொங்கிய வெறும் சாதத்தை நல்லா குழைய வச்சு அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு அதை அச்சு போல் வட்டமாக அந்த இலையில வைக்கணும். அந்த அச்சு போல் உள்ள சாதத்தில் நடுவில் ஒரு குழி பறிக்கணும். அந்த குழியில் கொஞ்சம் தயிரை விடணும். அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை 3 துண்டாக கட் பண்ணணும். 3 அச்சு வெல்லம் எடுத்து சாதத்துக்கு குழி போட்டோம் இல்லைங்களா, அந்த தயிர் ஊற்றணுமே அதுக்கு மேலே அதுக்கு பக்கத்தில் வட்டமாக இருக்கிற இடத்துல ஒரு வாழைப்பழத்துண்டு ஒரு அச்சு வெல்லம், ஒரு வாழைப்பழத்துண்டு ஒரு அச்சு வெல்லம், ஒரு வாழைப்பழத்துண்டு ஒரு அச்சு வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பக்கமும் அதை வச்சுக்கணும். அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், துள்ளு மாவு வைக்கணும். துள்ளு மாவுனா ஒரு சிலருக்கு தெரியாது. பச்சரிசியை கொஞ்சம் ஊற வச்சு அதை தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு அதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சிடணும். அதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டு அதில் ஒரு வேப்பிலையை போட்டு வச்சிடணும். இவ்வளவு தான் துள்ளு மாவு. இவை எல்லாத்தையும் வச்சு இந்த வீட்டை நாங்கள் சுத்தம் செஞ்சு தீயவற்றை எல்லாம் வெளியில் அனுப்பிட்டோம். இனிமே இந்த வீட்டு தெய்வமாகிய உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லி எங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யணும். இதான் போகி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு. வீட்டு தெய்வத்தை வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க செய்கிற வழிபாடு இது. பல்லையம் போட்டு வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படைச்ச பல்லையத்தை வீட்டில் உள்ளவங்க பிரசாதமாக எடுத்துக்கலாம். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே 9 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா இது இரவு நேர வழிபாடு அப்படிங்கிறதால இதை இரவில் தான் செய்யணும். ஒரு சிலர் என்னால் இவ்வளவு செய்ய முடியாது அப்படின்னா வெறும் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு வழிபடலாம். ஒரு சிலர் பித்ருக்கள் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வருவார்கள் அப்படின்னு அவர்களுக்கு பிடித்த உணவை சமைச்சு அவர்களுக்கு ஆடைகள் எடுத்து வச்சு வழிபடுவதும் உண்டு. இவ்வாறு வழிபட்டு நம் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை நம்முடன் நிரந்தரமாக தங்க வைப்பதுடன் பித்ரு தோஷம் நீங்கி வாழ்வில் சகல நலன்களும் பெறுவோம். நம்மிடம் உள்ள தீய குணங்களை எரித்துவிட்டு பிளாஸ்டிக், ரப்பர் போன்ற பொருட்களை எரிக்காமல் போகி கொண்டாடுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.